மெகாபோன் பிரச்சாரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பெண்களே அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்ற தலைப்பில் ஒரு சில முக்கியமான விஷயங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும், அதன் அடிப்படையில் நம்மளுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த தலைப்பு இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. பொதுவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த சமுதாயத்தை சந்தித்தார்களோ அந்த சமுதாயம் என்பது இருள் மண்டிய ஒரு சமுதாயமாக, அறியாமை காலத்தினுடைய பழக்க வழக்கங்கள் மூழ்கி கிடந்த ஒரு சமுதாயமாக இருந்தது. அதுல ஒரு முக்கியமாக அவர்கள் செய்த ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுமை என்னவென்றால், பெண் குழந்தை பிறந்து விட்டாலே அதை உயிரோடு புதைக்கக்கூடிய ஒரு வழக்கம் இருந்தது. அந்த மாதிரியான மக்களிடத்துல தான் இஸ்லாம் அறிமுகமாகி குர்ஆன் வசனம் அவர்களை நோக்கி பேசுகிறது. புஸ்ஸிர அஹதுஹும் ஃபில் உந்தா, பெண் குழந்தை என்ற நற்செய்தி உங்களுக்கு சொல்லப்பட்டால், அப்ப பெண் குழந்தை என்பது சுப செய்தியாக நற்செய்தியாக இஸ்லாம் சொல்கிறது. அந்த அறியாமை கால மக்களிடத்துல வந்து அது வந்து ஒரு அருவருப்பான ஒரு செய்தியாகவும் கேவலமான ஒரு செய்தியாகவும், பெண் குழந்தை பிறந்தாலே மூஞ்சிய மறைத்துக் கொள்ளக்கூடிய, ஒளித்துக் கொள்ளக்கூடிய, இதை எப்ப புதைக்கிறது எப்ப சாவடிக்கிறது என்ற இருந்த அந்த மக்களிடத்துல பெண் குழந்தை என்பது ஒரு சுப செய்தி நற்செய்தி என்று சொல்லப்படுகிறது. ஆனா இன்னைக்கு நம்மளுடைய சமுதாய மக்கள்ல வந்து பெண் குழந்தை ஆண் குழந்தை என்ற வேறுபாடு பார்க்காவிட்டாலும் ஒன்றுக்கு மேற்பட்ட பெண் குழந்தைகள் பிறக்கக்கூடிய நேரத்துல வந்து அவர்களுடைய மனமும் என்ன செய்யுது, ஓரளவுக்கு தடுமாற்றம் அடையக்கூடியதா பார்க்கிறோம். ஆனா நம்மளோட அண்டி அடுத்து இருக்கக்கூடிய சமுதாயங்கள்ல பெண் குழந்தை பிறந்தாலே அவர்களும் பேர் அதிர்ச்சி கொள்ளக்கூடிய வகையில, பொம்பளை புள்ள பிறந்துருச்சே, இது எப்படி வளர்த்து ஆளாக்குறது, நாளைக்கு ஒருத்தன் கையில புடிச்சு கொடுக்கணுமே, என்ன செய்யறது, வரதட்சணை, அது சீரு சீராட்டி, இப்படி ஏராளமான விஷயங்கள் இருக்கிறது என்பதற்காக கள்ளிப்பாலை கொடுத்து கொள்ளக்கூடிய காட்சிகள்லாம் இன்னும் ஒரு சமுதாயத்துல நடக்குது. ஆனா நம்ம சமுதாயத்துல அப்படியெல்லாம் இல்லை என்றாலும் நாம பெத்து வளர்த்து ஆளாக்கியதை வந்து பறி கொடுத்து விட்டு நிக்கிறோம். இன்னைக்கு நம்ம சமுதாயத்துல வந்து பெத்து வளர்த்து ஆளாக்கி பருவ வயதை அடைந்து கண்ணியமாக வளர்த்த அந்த பெண்களை வந்து இன்னொருத்தன்ட்ட கூட்டிட்டு ஓடக்கூடிய அளவுக்கு பறி கொடுத்து விட்டு நம்ம என்ன செய்யறோம், தவித்து கொண்டிருக்கிறோம். இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீர்களே ஆனால், அவர்களுக்கு சரியான முறையில மார்க்க கல்வி கொடுக்காததுதான் காரணம். சரியான கல்வியை கொடுத்திருந்தாலும் அல்லாஹுவை பற்றி அவர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தாதது காரணம். இந்த உலகத்துல சின்ன பிள்ளைகளா இருக்கக்கூடிய சாப்பிடல அப்படின்றா இல்லாத பேய பயங்காட்டி நம்ம சாப்பிடுறோம். பூச்சாண்டி வாரான், பே வருது, பே வந்துடும், தூக்கிட்டு போயிரும், புடிச்சிட்டு போயிரும், இப்படி எல்லாம் அந்த குழந்தைக்கு என்ன செய்யறோம், நம்ம சீராட்டி தாளாட்டி சோறு ஊட்டுறோம். ஆனா அதற்கு அல்லாவை பயங்காட்டினீர்களா? நீங்க அல்லாவை பற்றி அவர்களுக்கு அறிமுகப்படுத்தினீர்களா? இறைவன் நம்மளை எந்த நேரத்திலையும் பார்த்து கொண்டிருக்கிறான், எந்த நேரத்திலையும் நம்ம கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், நம்ம நல்லவர்களாக வாழணும், ஒழுக்கம் உள்ளவர்களாக வாழணும், இல்லை என்றால் அல்லாஹ் மறுமையில தண்டிப்பான், நரகம் இருக்கிறது, அல்லாஹ்வுடைய பிடி ரொம்ப கடுமையானது. இது போன்ற எச்சரிக்கைகளை நம்ம சமுதாயத்தினுடைய பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்க்கிறதே கிடையாது. ஏதோ தானா எனது தின்றுட்டு தானா வளர்ற அடிப்படையில தான் பிள்ளைகள் வளர்றார்களே ஒழிய, ஒழுக்க போதனைகளை சொல்லிக் கொடுக்கப்பட்டு ஒழுக்கமான குழந்தைகளாக வளர்க்கிறது என்பது பெற்றோர்களிடத்துல ரொம்ப குறைவா இருக்கிறது.
அதற்கு இன்றைய காலங்கள்ல வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. டிவி சீரியல் வந்ததுக்கு அப்புறம் என்னது, அது தாய்மார்கள் சீரியலை பார்த்துட்டு அவங்க ஒரு பக்கம் இருக்கிறாங்க, பிள்ளைகளை ரூம்ல செல்போனை வச்சுக்கிட்டு அது ஒரு பக்கத்துல கிடக்குது, தாய் ஒரு பக்கத்துல வந்து குடும்பத்தை எப்படி குலைக்கிறது அப்படிங்கிற காட்சிகளை பாக்குறாங்க, பிள்ளைகள் வந்து ஊட்ட ஊட்ட எப்படி ஓடுறது அப்படிங்கிற மாதிரியான காட்சிகளை பாக்குது, காதலுங்கிற பேர்ல வலையில சிக்கி சின்ன பின்னமாக கூடிய காட்சிகளை பாக்குது. இந்த மாதிரி சைத்தான், செல்போன் என்ற சைத்தானை கையில வைத்துக் கொண்டு இந்த சமுதாயம் சீரழிந்து கொண்டிருக்கிறது. பெற்றோர்கள் பிள்ளைகளை கண்காணிக்கிறது இப்பயும் கிடையாது. பிள்ளைய பெரிய பிள்ளையா போயிருச்சே, பள்ளிக்கு போகுத, போயிட்டு ஒழுங்கா வருதா, அது என்ன படிக்குது, அது தனியா போன் பேசுதா, அந்த போன்ல என்னென்ன வச்சிருக்கிறது, என்னென்ன, ஏன்னா எனக்கு எல்லாத்துலையும் தனித்தனியா போனை கொடுத்துட்டோம். செல்போனை ஒவ்வொருத்தர் கையிலையும் தனித்தனியாக கொடுத்து விட்டு அவர்கள் சுதந்திரமாக போனை உருவாக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு ஆக்கி வைத்து விட்டு, நம்ம புள்ள நல்ல புள்ளதான், நம்ம புள்ள ஒழுக்கமான புள்ளதான் நம்பணும். ஆனா கண்காணிக்கவும் செய்யணும். நம்ம புள்ள நல்ல புள்ளதான், ஒழுக்கமான புள்ளதான், எந்த அளவுக்கு நம்ம நம்புறோமோ அந்த அளவுக்கு பிள்ளைகள் விஷயத்துல நம்ம என்ன செய்யணும், கண்காணிக்க கூடியவர்களாம் இருக்கணும். பிள்ளைகள் எப்படி இருக்கிறாங்க, அவங்க நடவடிக்கைகள் பெற்றோர்களுக்கு தெரியும், தாய்மார்களுக்கு தெரியும். குறிப்பா நம்ம சமுதாயத்தை பொறுத்த அளவுக்கு ஆண்கள் இருந்து பிள்ளைகளை வளர்ப்பதே கிடையாது, முழுக்க முழுக்க பெண்கள் தான். அதுக்கு தான் பெண்களே அல்லாஹ்வை அஞ்சி கொள்ளுங்கள்னு சொல்றோம். ஏன்னா ஆண்கள் இருந்து வளர்க்கல, அவன் வேலை வெட்டி சம்பாதிக்க போறோம்னு அப்படி போயிடுறாங்க. ஆனா பெண்கள் இருந்துதான் என்ன செய்யறாங்க, பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடிய நேரத்துல அவர்களை அல்லாஹ்வை பற்றி, மறுமையை பற்றி, நரகத்தை பற்றி அவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்து அவர்களை வளர்க்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமுதாயத்தை அச்சமூட்டக்கூடிய நேரத்தில் எல்லாம் நரகத்தை பற்றி தான் சொல்வார்கள். நரகம் என்பது சாதாரணமானது கிடையாது, நாம நினைக்கிற மாதிரி கிடையாது. நம்ம இந்த உலகத்துல பயன்படுத்தக்கூடிய நெருப்பு நம்ம கையில பட்டா நம்மளால தாங்க முடியல, சோத்தை வடிக்கிறோம்னு காலில் கொட்டிட்டா நமக்கு தாங்க முடியல, ஒரு தீக்கங்கு நம்ம வேட்டியில பட்டுட்டா நம்மளால தாங்க முடியல. இதை விட 69 மடங்கு அதிகமாக உஷ்ணம் ஏற்றப்பட்ட, வெப்பம் ஏற்றப்பட்ட அந்த நரகம் நம்மளை அப்படியே கரிச்சு ஒண்ணுமில்லாமல் ஆக்கிவிடும். அதோட முடிஞ்சு போச்சாண்டா முடியாது. லா யமூத்து ஃபீஹா வலா யஹ்யா, அவன் அங்க வாழவும் மாட்டான் சாவவும் மாட்டான். உடனே அவனுக்கு உசுர் கொடுக்கப்படும், மீண்டும் வேதனை செய்யப்படும். அவனுடைய தோள்கள் கருகும் போதெல்லாம் அவனுக்கு வேறு புது தோள்கள் மாற்றப்படும். வேதனையை தொடர்ந்து அவன் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக சாவே இல்லாத ஒரு வாழ்க்கை மறுமை என்பது. மறுமை என்பது மௌத்தே கிடையாது. சொர்க்கத்திற்கு போனாலும் நிரந்தரம் தான், நரகத்திற்கு போனாலும் நிரந்தரம் தான். அப்ப அப்படியான ஒரு வாழ்க்கையை நம்ம எதிர்நோக்கி இருக்கிறோமே, அதை அந்த சமுதாயத்திற்கு போதித்தீர்களா நீங்க? அதை அந்த சமுதாயத்திற்கு சொல்லி கொடுத்தீர்களா நீங்க? படிக்க போற பிள்ளைகளை கண்காணித்தீர்களா நீங்க? அது சரியான முறையில படிச்சுட்டு வருதா என்பதை நீங்கள் பார்க்கிறீர்களா நீங்க? என்ன படிக்கிறது என்பதை நீங்க பார்க்கிறீர்களா? ஆனா அரை மணி நேரம் லேட்டா வந்தா பதறீல்ல, துடிக்கிறீல்ல, என்னது ஸ்கூலுக்கு போயிருச்சா, அது என்னது டியூஷனுக்கு போச்சா, எங்க போச்சு, வண்டி பிரச்சனையா, என்ன பிரச்சனை பாக்குறோமா இல்லையா? வீட்டுக்கு சரியான முறையில் வர்ற பெண்கள் தனியாக இருந்து கொண்டு அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அவர்களை போன்களை நீங்கள் கண்காணித்திருக்கிறீர்களா? அவருடைய செயல்பாடுகள் நீங்கள் கண்காணித்திருக்கிறீர்களா? அவர்களோட நெருக்கமாக பழக வேண்டும். பழகுறீர்களா நீங்க?
பிள்ளைகளோடு பெற்றோர்கள் தாய்மார்கள் பழகிறதே கிடையாது. அது வேற ஒரு பக்கத்துல தன்னால என்ன செய்யும், படிச்சுட்டு தூக்கி வச்சுட்டு படுத்துவங்க. இவங்க ஒரு பக்கத்துல சீரியலை பார்த்துட்டு தன்னால படுத்துங்கிறதான். எப்பயாவது விளம்பரம் போட்டா, இடைவேளை போட்டா, அல்லது ஏதாவது செய்தி சொல்ல ஆரம்பிச்சுட்டாண்டா சாப்பாடு நேரத்தை முடிச்சுக்கிறது. இப்படித்தானே இருக்கிறீங்க நீங்க. பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தை கத்துக் கொடுக்கிறீர்களா? அவர்களுக்கு மார்க்கத்தை கத்துக் கொடுக்கிறீர்களா? தூதருடைய வழிமுறைகளை கத்துக் கொடுக்கிறீர்களா? சஹாபிய பெண்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதை அவர்களுக்கு போதிச்சிருக்கிறீர்களா? இவ்வளவு மோசமான ஒரு காலத்திலையும் எவ்வளவு ஒழுக்கமாக வாழ்ந்தார்கள். இன்னைக்கு நம்ம சமுதாயத்தினுடைய செயல்பாடுகள் வந்து என்னது, ரோட்ல நடமாட முடியாத அளவுக்கு நம்ம வெக்கி தலை குனியக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. அது நமக்கே எப்படி இருக்குது என்றால் வளர்த்த உங்களுக்கு எப்படி இருக்கும்? அதை பெற்று வளர்த்து ஆளாக்கி உங்களை விட்டு பறந்து போன அந்த அவங்களுடைய வாழ்க்கை நரகமா போயிருமே. போய் சந்தோஷமா இருந்துருவா நீங்க நினைக்கிறீங்களா? நீங்க போறவங்க நிம்மதியா இருந்துருவா நினைக்கிறீங்களா? நீங்க இஸ்லாத்தை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிறார்கள், சொர்க்கம் என்ற அந்த பாக்கியத்தை இழந்து கொண்டிருக்கிறார்கள், நரகத்தை நோக்கி ரெடியாகி கொண்டிருக்கிறார்கள். இதுக்கெல்லாம் யாரு காரணம்? பெற்றோர்கள் காரணம் இல்லையா? பெற்றோர்கள் பொறுப்பு இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மறுமையில வந்து ஒவ்வொருத்தரும் விசாரிப்பார்கள், ஒவ்வொருத்தரும் பொறுப்பாளிகள். குல்லுக்கும் ராயின் குல்லுக்கும் மசூலன் ரய்யத்திஹி, ஒவ்வொருத்தரும் பொறுப்பாளிகள், அவரவர்கள் பொறுப்பு குறித்து விசாரிக்கப்படுவார்கள். பிள்ளையை ஒழுங்கா வளர்த்தியா என்று பெற்றோர்களுக்கு கேட்கப்படும், ஆட்சியாளர்களுக்கு கேட்கப்படும், அந்த ஊரை நல்லா வச்சிருந்தியா ஆட்சியாளர்களுக்கு கேட்கப்படும். ஒவ்வொருத்தருக்கும் அவரவர்கள் பொறுப்புகள் குறித்து கேட்கப்படும். அப்ப இந்த உலகத்துல நம்ம சுகபோகமா வாழ்றதுக்காக எவ்வளவு பெரிய தியாகங்களை செய்றீங்க நீங்க, எவ்வளவு பெரிய கஷ்டப்படுறீங்க. நாளைக்கு மறுமையில சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக நீங்க சிரமப்பட மாட்டீங்களா? பிள்ளைகளை ஒழுங்கா வளர்க்க மாட்டீர்களா? உங்கள் பிள்ளைகளை ஒழுங்கான முறை, ரெண்டு பொம்பளை புள்ள பிறந்து அதை சரியான முறையில வளர்த்து ஆளாக்கி ஒரு இடத்தை திருமணம் முடிச்சு கொடுத்தால் நாளைக்கு உங்கள் நரகம் செல்வதற்கு தடையாக அந்த பெண்கள் வந்து நிற்பார்கள், உங்களுக்கு கேடயமாக இருப்பார்கள். அப்ப இப்படி எல்லாம் நமக்கு மார்க்கம் சொல்லி தருகிறது. மார்க்கம் இஸ்லாமிய அழகான ஒரு மார்க்கத்துல நம்ம இருக்கிறோம், ஒழுக்க பண்பாடு நிறைந்த ஒரு மார்க்கத்துல இருக்கிறோம். ஆனா நம்ம சமுதாயத்துல பெருமளவு என்ன இருக்கு, இப்படியா இருக்கு. அதுபோக ஆண்கள், அதிகமான ஆண்கள் தருதலைகளாக தெரிகிறார்கள், இளைஞர்கள் குடிகாரர்களாக மாறி கொண்டிருக்கிறார்கள், கஞ்சா போதைக்கு அடிமையாகி கொண்டிருக்கிறார்கள். இதை பெற்றோர்கள் கண்காணிக்கிறது இல்ல. அவன் போயிட்டு 12 மணிக்கு வரான், வீட்டுல அவன் பாட்டு படுத்துங்கிறான், காலையில எழுந்திரிச்சு போறான், யாருக்குமே தெரியாது. சாயா போட்டு வச்சா தூக்கி குடிச்சிட்டு போறான், பெற்றோர்களுக்கு தெரியுமா? தெரியாது. அவன் இரவுல வர்றது தெரியுமா? தெரியாது. காலையில எங்க போறான்னு தெரியுமா? தெரியாது. எத்தனை மணிக்கு வர்றான் போறான் எதுவுமே தெரியாது. அப்படி தன்னால வளர்றார்கள். வளரணுமா? அவர்களா வளர விடணுமா? நாம அவர்களை வளர்க்கணுமா? நாம அவர்களை வளர்க்கணும், முறையாக ஒழுக்கமாக வளர்க்க வேண்டும். இல்லை என்றால் நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் முன்னிலையில் நிற்கக்கூடிய நேரத்தில் பதில் சொல்ல வேண்டியது வரும். அல்லாஹ் மறுமையில கூப்பிட்டு விசாரிப்பான், உன்னுடைய பிள்ளைகளை நீ எப்படி வளர்த்தாய், எப்படி கண்காணித்தாய் கேட்பானா இல்லையா? அப்படி கேட்கக்கூடிய நேரத்தில் என்ன பதில் வச்சிருக்கிறீங்க நீங்க? உங்களை மட்டும் தனியா கூப்பிட்டு கேட்பான்னு நினைக்கிறா நீங்க? தனியா கூப்பிட்டு காது காது வச்ச மாதிரி பேசுவான்னு நினைக்கிறீங்களா நீங்க? அத்தனை கோடி மக்கள் மத்தியில வச்சு எல்லாம் கேட்பான்.
அத்தனை கோடி மக்கள் மத்தியில வச்சு உங்களை விசாரிப்பான். அப்ப இந்த செல்போன் விஷயத்துல பெற்றோர்கள் கவனமா இருக்கணும். நாம எந்த அளவுக்கு ஒழுக்கமாக நம்ம அதை பயன்படுத்துகிறோமோ நம்முடைய பிள்ளைகள் நம்மளை விட அட்வான்ஸா பிள்ளைகள் போய்கிட்டு இருக்கிறாங்க. படிப்பு விஷயமாக மத்த மத்த விஷயங்கள் அவங்க என்ன செய்யறாங்க, அறிவு வளர்ச்சி கூடிக்கொண்டே போகிறது, அறிவியல் வளர்ச்சியும் கூடிக்கொண்டே போகிறது. அப்ப செல்போனுடைய டெக்னாலஜி என்பது நம்மளை விட பிள்ளைகளுக்கு தெரியும். பாஸ்வேர்டை போட்டு லாக்கை போட்டு மறைச்சு வைக்கிறாங்க, பெற்றோர்கள் கண்டுபிடிக்க முடியல. அந்த பிள்ளை அந்த போனை எப்படி யூஸ் பண்ணுகிறது, என்ன பார்க்கிறது, என்ன பார்த்து இருக்கிறது, எதுவுமே தெரியல. அப்ப இந்த லெவல்ல நீங்கள் விட்டீர்களே ஆனாக்கும் நம்ம புள்ள நல்ல புள்ள தான், நம்ம இல்லைன்னு சொல்லல, ஒழுக்கமான பிள்ளைகள் தான், நல்லா தான் வளர்க்கிறோம். ஆனா இன்றைய காலகட்டம் எப்படியாப்பட்டவனை மாற்றக்கூடிய லெவல்ல இருக்கிறது. இவ்வளவுதான் ஒழுக்கமானவனாக இருந்தாலும் அவனையும் சீரழிக்கக்கூடிய, அவனையும் சின்ன பின்னமாக்கக்கூடிய, அவனும் கெட்டு போகக்கூடிய அளவுக்கு காலங்கள் திறந்திருக்கிறது. கையில சைத்தான் இருக்கிறான். செல்போன் என்ற வடிவத்தில் சைத்தான் நம்ம கையில இருந்து கொண்டு நம்மளை ஒரு கிட்டதை நோக்கி அழைத்து கொண்டிருக்கிறான். ஆனா நம்ம கவனமாக இருக்கிறது இல்ல. நல்ல பிள்ளைய தான், ஒழுக்கமான பிள்ளைய தான், நம்ம மறுக்கல, அது அப்படியே நல்ல பிள்ளையா வளர்க்கணும். அவருடைய செயல்பாடுகளை கண்காணிக்கணும். நம்ம கண்காணிக்கிறோம் தெரிந்தாலே அவர்கள் தங்களை ஓரளவுக்கு மாற்றிக் கொள்வார்கள், அவர்கள் தங்களை திருத்திக் கொள்வார்கள். தவறா போற மாதிரி தெரிந்தால் கூட அல்லாஹ் நம்ம பெற்றோர்கள் நம்ம பார்ப்பாங்க, நம்மள்ட்ட கேட்பாங்க. எல்லாத்திற்கும் மேல அல்லாஹ் நம்மளை ஒவ்வொரு வினாடியும் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறான். அத்தனை விஷயங்களும் பதிவு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. நாளைக்கு மறுமையில் அது நம்ம கையில ஒரு ஏடாக கொடுக்கப்படும் என்ற சிந்தனை இருக்கணும். மறுமை சிந்தனை இருக்கணும். மறுமை, நம்ம மரணம் எப்ப வேண்டாலும் வரலாம். 100 வருஷம் வாழ்வோம் யாருக்கும் கேரண்டி கிடையாது, உத்தரவாதம் கிடையாது. எத்தனை பேர் பிறந்த உடனே பறி கொடுத்துட்டு இருக்கிறோம், அல்லாஹ்வுக்காக பொறுத்து கொண்டிருக்கிறோம். 10 வயசுல போனவர்கள் இருக்கிறாங்க, 30 வயசுல போனவர்கள் இருக்கிறாங்க, 50 வயசுல போனவங்க இருக்கிறாங்க, 100 வயசாகியும் நல்லா இருக்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். அதனால மரணம் எந்த நேரத்திலையும் வரலாம். அதை பயந்து அல்லாஹ் ஒருவனை மட்டும் வணங்க வேண்டும், அவனுடைய தூதருக்கு மட்டும் கட்டுப்பட வேண்டும். பிள்ளைகளை ஒழுக்கமான முறையில, அழகான முறையில 5 வேளையும் தொழுக பிள்ளைகளை பள்ளிவாசலுக்கு அனுப்புறீங்களா? பிள்ளைகளை வீட்டுல தொழுக சொல்றீங்களா? கிடையவே கிடையாது. அதிகமான வீடுகள்ல பெண் பிள்ளைகள் தொழுகிறது கிடையாது. ஒரு காலம் இருந்தது, மகரிபுக்கு வாங்க சொல்லப்பட்டு விட்டால் ஒவ்வொரு வீட்டிலையும் குர்ஆன் ஓதப்படும். இன்னைக்கு ஓதப்படுகிறதா? குர்ஆன் ஓதக்கூடிய சப்தம் கேட்கும். இன்னைக்கு கேக்குதா? கேட்கல. என்ன கேக்குது? நாடகம் கேக்குது, சீரியல் கேக்குது, போன்ல பாட்டு கேக்குது, இதுதானே கேக்குது. அப்ப அந்த குடும்பத்திலிருந்து எப்படி அல்லாஹ்வுடைய பரக்கத்து வரும்? அல்லாஹ்வுடைய ரஹமத் எப்படி வரும்? அந்த குடும்பத்துக்கு அபிவிருத்தி எங்க இருந்து வரும்? சைத்தான் உள்ள பூந்துட்டான். உள்ள பூந்த சைத்தானை வெளியாக்க முடியாம நம்ம என்ன செய்யறோம்? கட்டி பிடித்து கொண்டிருக்கிறோம். இந்த விஷயத்திலே பெற்றோர்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். நம்ம எல்லா நேரத்திலே நம்ம கண்காணிக்கப்பட்டு கொண்டிருக்கோம். அல்லாஹ் நம்மளை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், பார்த்து கொண்டிருக்கிறான். யாருக்கும் தெரியாமல் எந்த தவறும் செய்து விடலாம், என்னை படைத்தவனுக்கு தெரியாமல் எந்த ஒன்றையும் செய்ய முடியாது. அந்த சிந்தனை உங்களுக்கு வந்து விடுமையானால் பெரிய அளவுக்கு நீங்க என்ன செய்யலாம், உங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம்.
அதாவது இளைஞர்களாக இளைஞிகளாக இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள் இங்கே கவனித்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஒருவனை நம்ம கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் இருப்பது நமக்கு அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய ஒரு பாக்கியம். இந்த பாக்கியத்தை நம்ம இழந்து விடக்கூடாது. இந்த உலகத்தினுடைய எந்த ஒரு காரணத்திற்காகவும் எவனுக்காகவும் எதையும் இழக்கலாமே ஒழிய இஸ்லாத்தை நீங்கள் ஒருபோதும் இழந்து விடாதீர்கள். இதை இழந்து விட்டீர்களே ஆனால் உங்க மிகப்பெரிய ஒரு கை சேதத்தை அடைவீர்கள். நீங்க இஸ்லாம் என்பது எல்லாத்துக்கும் அல்லாஹ் கொடுக்கல, நமக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான். முஸ்லீமாக வாழக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் நமக்கு தந்திருக்கிறான். எல்லா மக்களுக்கும் அல்ல, உலகத்தில் அதிகமான மக்கள் முஸ்லீம் அல்லாதவர்களா இருக்கிறாங்க. நாம முஸ்லீமா இருக்கிறோம், நமக்கு அல்லாஹ் அந்த பாக்கியத்தை தந்திருக்கிறான். தந்த பாக்கியத்தை சரியான முறையில் என்ன செய்யணும், பயன்படுத்த வேண்டும். பெண் பிள்ளைகளை கண்காணிக்க வேண்டும். அவர்களை 5 நேரமும் தொழுக சொல்லுங்க, ஓத சொல்லுங்க, இஸ்லாமிய கிதாபுகள் புஸ்தகங்களை வாங்கி படிக்க சொல்லுங்க. அந்த மாதிரி நீங்கள் செய்வீர்கள். உங்களுக்கு என்ன தேவையோ அது சம்பந்தமாக இந்த நிர்வாகிகளை நீங்கள் தொடர்பு கொள்வீர்கள். ஏன்னா உங்களுக்கு அது சம்பந்தமான புஸ்தகங்கள் குர்ஆன்கள் உங்களுக்கு தருவார்கள். அதை வாங்கி படித்து பிள்ளைகளை ஒழுக்கமான முறையில வளர்த்து நாமும் நம்முடைய குடும்பமும் மகிழ்ச்சியாகவும் சுபிட்சமாகவும் வாழ அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.